வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் தமிழக அரசு சற்று முன் வெளியிட்ட மிக முக்கியமான புதிய அறிவிப்பு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு நடந்து கொண்டிருக்கும் நிலையில் குடும்பத் தலைவிகள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதியில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தது. அதன்படி தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு மாதம் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் தகுதியான விடுபட்ட பெண்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக தற்போது விடுபட்டவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பித்து வருகிறார்கள். இதுவரை ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ள நிலையில் மகளிர் உரிமை தொகைக்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்த பெண்கள் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு வருமானம், ஐந்து ஏக்கருக்கு குறைவான நன்செய், பத்து ஏக்கருக்கு குறைவான புன்செய் நிலங்கள் வைத்திருக்க வேண்டும். பொருள் இல்லா ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. வார்டு உறுப்பினர் தவிர மற்ற அரசியல் பிரதிநிதிகளின் குடும்பத்தினருக்கு இல்லை. ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் ஓய்வூதியம் பெறுபவர்கள் யாரும் விண்ணப்பிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.